இந்த கூட்டணி இப்போ நடந்த தேர்தலில் இந்த கூட்டணிக்கு கூட்டணியை பற்றி பேசும். நான் அதிமுகவோட கூட்டணி சேரணும்னு சொல்லி இவருக்கு ஒரு கடிதம் எழுதி கடைசியில் டைப் பண்ணது. கடைசியில் என் கைப்படவே அந்த கடைசியில் நாலு வரி, நீயே எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசு, நீயே எடப்பாடி பழனிக்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி கையாலே எழுதுறேன். அதே மாதிரி பேசினாப்புல எடப்பாடி கிட்ட பேசினார். எடப்பாடியும் நம்ம சி வி சண்முகம் கிட்ட சொல்லி, சரிப்பா நான் சொல்கிற மாதிரி பண்ணிடுப்பா அப்படின்ட்டார். ஆனால் அன்னைக்கு ஒரு நாள், அன்று ஒரு நாள் இது பிஜேபி கூட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அதிமுகவோட கூட்டணி போகக்கூடாது. இப்போ அதிமுகவோட கூட்டணி போயிருந்தால் நாங்கள் ஒரு மூணு இடம், நாங்கள் குறைஞ்சது மூணு இடம் ஜெயிச்சிருப்போம், அவங்க ஒரு ஆறு ஏழு இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக. எங்களுக்கு சின்னம் கிடைச்சிருக்கும், சின்னம் கிடைச்சிருக்கும். அவங்க ஆறு ஏழு இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா இது நேச்சுரல் அலையன்ஸ். அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு இயற்கையான கூட்டணி அந்த காலத்திலிருந்து நேச்சுரல் அலையன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா பேசி முடிச்சுட்டு கடைசியில் இந்த கால அன்புமணி பிடிச்சினாங்க, இந்த இந்த கால் இந்த தொடைய அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சினாங்க. ரெண்டு பேரும் அழறாங்க. எதுக்கு அழறாங்க? பிஜேபியோட கூட்டணி போகணும். நான் ஒன்றும் என்னால் ஒன்றும் ரொம்ப நேரம் அழறாங்க, என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறம் அன்புமணி வாயிலிருந்து ஒரு உதிர்ந்த முத்துக்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த உதிர்ந்த முத்துக்கள் உதிர்ந்தது. இதை நீங்கள் ஒத்துக்கலைன்னா எழுப்பா, இதை ஒத்துக்கலைன்னா நீங்கள் தான் எனக்கு கொள்ளி வைக்கணும், நீங்கள் தான் எனக்கு இந்த பக்கம் இவர் காலை தொடைய பிடிச்சினால, சௌமியா இந்த பக்கம் அப்புறம் வேறு வழி இல்லாமல் அப்புறம் நாம நடந்தது. அதுதான் சரின்ட்டு இது இது எல்லா ஏற்பாடும் பண்ணிடுது சௌமியா. பிஜேபியோட கூட்டணின்றது பிஜேபியோட கூட்டணின்ற ஏற்பாட்டை அவர் பேர் என்னப்பா, அண்ணாமலையா? ஆமாம், அண்ணாமலையோடலாம் பேசி கீசி எல்லாம் மறுநாள் காலையில் பார்த்தா அவங்க வெளியில் பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே ஜெய்னு ஒரு கோஷம் அங்கே கேட்குது. அண்ணாமலை வந்துட்டார் காலையில். பெரிய சாப்பாடு எல்லாம் விருந்து காலையில் நடக்குது, காலையில் நடக்குது. எனக்கு தெரியாமே நடக்குது, எனக்கு தெரியாமே நடக்குது. அது அப்புறம் நிறைய கதை இருக்குது, வேட்பாளர் தேவை அது இது எல்லாம் வரும், அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ம் இப்படி கூட்டணி புள்ளி வைக்கிறது.